முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கொட்டிதீர்த்த மழை. வெள்ள நீரால் சூழ்ந்த தேனி மாவட்டம். பாதிக்கப்பட்ட இடங்களில் அமைச்சர் நேரில் சென்று ஆய்வு. இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் vtamil சேனலில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தேனி மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரமாகவே விட்டுவிட்டு சாரல் மழை பெய்து வருகிறது. வடகிழக்கு பருவமழை நேற்று முதல் தொடங்கி பலத்த மழையாக பெய்ய தொடங்கியுள்ளது. சில மாவட்டத்திற்கு மஞ்சள் நிற எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று விடிய விடிய கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் கம்பம், கூடலூர், உத்தமபாளையம், சின்னமனூர் உள்ளிட்ட பகுதிகளில் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. கம்பம் சுருளிப்பட்டி சாலையில் முல்லை பெரியாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பாலம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் அந்த சாலையை பொதுமக்கள் கடந்து செல்லாதவாறு போலீசார் இருபுறமும் தடுப்புகள் அமைத்துள்ளனர். கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியில் முதல் போக நெல் சாகுபடி அறுவடை முடிந்து அறுவடைக்கு தயாராக இருக்க நெல் வயல்கள் இந்த மழையால் சேதமடைந்துள்ளது. பதினெட்டாம் கால்வாய் ஏகலாத்து ஓடை பகுதியில் இருந்து வந்த காட்டாற்று வெள்ளத்தின் காரணமாக கம்பம் மெட்டு காலனியில் குடியிருப்புகளுக்குள் மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் தவித்து வருகின்றனர். நகர்மன்ற தலைவர் வனிதா நெப்போலியன் தலைமையில் அங்கு சென்ற அதிகாரிகள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை வேறு இடத்திற்கு தங்க வைத்துள்ளனர். சுருளிப்பட்டி முல்லை பெரியாரின் கரையொட்டியுள்ள பகுதிகள் ஆட்டுக்கிடை அமைத்திருந்த லட்சுமணன் என்பவர் தீபாவளி பண்டிகைக்காக அறுபதுக்கும் மேற்பட்ட ஆடுகள் அடைத்து வைத்திருந்தார். இந்த ஆடுகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. கோம்பை பண்ணைப்புரம் பகுதியில் அறுபதுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை மழை நீர் சூழ்ந்துள்ளது. இதனால் அங்கு மின்சார இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. பின்னர் அங்கிருந்தவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். விளைநிலங்களுக்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளதால் நூற்றுக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் முற்றிலும் சேதமடைந்துள்ளது. உத்தமபாளையம் ஞானாம்பிகை கோவில் அருகே தேங்காய் குடோன் அமைத்திருந்த விவசாயியின் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட தேங்காய்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளன. தேவாரத்தில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கோழிகளும் தீபாவளி வியாபாரத்திற்காக வைத்திருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட ஆடுகளும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. பாதிக்கப்பட்ட இடங்களை தங்கத்தமிழ்ச்செல்வன் எம்பி பார்வையிட்டு ஆய்வு செய்து வருகிறார். கூடலூரில் விடிய விடிய பெய்த மழையின் காரணமாக தனியார் பள்ளி சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்தது. இரவு நேரத்தில் இந்த சம்பவம் நடந்ததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. கூடலூர் கள்ளர் வடக்கு தெருவில் கனமழையின் போது சாலையின் ஒரு பகுதி அரித்து செல்லப்பட்டதால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் அங்குள்ள சிறுபுணல் மின் உற்பத்தி நிலையத்தில் இரண்டு ஜெனரேட்டர்கள் கொண்டு மூன்று மெகாவாட் மின் உற்பத்தி நடந்து வருகிறது. இந்த மின் உற்பத்தி நிலையத்தில் சுற்றுச்சுவர் உடைந்து நீர் உள்ளே புகுந்துள்ளது. இதனால் மின் உற்பத்தி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இங்கு குள்ளப்ப கவுண்டன்பட்டி ஊராட்சிக்கு சொந்தமான குப்பை அள்ளும் டிராக்டர்கள் ஊழியர்களின் மோட்டார் சைக்கிள்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. அவை அனைத்தும் மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு ஒரே நாளில் பெய்த அதிக அளவு மழை பதிவாகியுள்ளது. இதனால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டதுடன் தீபாவளி பண்டிகைக்கான வியாபாரிகள் விவசாயிகள் வைத்திருந்த இருநூறுக்கும் மேற்பட்ட ஆடுகள், பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கோழிகள் பலியாகியுள்ளன. மேலும் தீபாவளி பண்டிகைக்காக வியாபாரிகள் வைத்திருந்த பொருட்களும் பாதிக்கப்பட்டுள்ளன. மழை தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளதால் மக்களின் இயல்பு நிலை திரும்பவில்லை. பாதிக்கப்பட்ட மக்கள் தனியார் மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன.